அப்படி சர்வசங்கத்தையும் தியாகம் பண்ணி சரணோபசாதனாத் சங்கம் யுதஸ்யோபயதோந்தராத்மனா, உபயதா அந்தராத்மனா சங்கம் விதுஸ்ய, உபயதா சங்கம் ரெண்டு பக்கத்தினால மனசுனாலையும் விடணும் சரீரத்தினாலையும் விடணும். பகவானை அந்தராத்மால வச்சு எப்போதும் சம்யக்கு நியாசமா வச்சு பூஜை பண்ணணும். விதந்திஹி விந்தந்திஹி பிரம்மகதிம் கதக்கலமாக தஸ்மை சுபத்ரஸ்ரவச. அது மாதிரி யார் பகவானை ஞான மார்க்கத்தினால அடையிறார்களோ, பக்தி மார்க்கத்தினால யார் பகவானை அடையிறார்களோ, ஞான மார்க்கத்தினால அடையிறார்களோ, அது மாதிரி கட கர்ம மார்க்கம் தபஸ்வினோ தானபராயசஸ்வினா மனஸ்வினோ மந்திரவிதஸ்ஸு மங்களாஹ க்ஷேமம் ந விந்தந்தி விநாயதர்ப்பணம் தஸ்மை சுபத்ரஸ்ரவசே நமோ நமஹ. தபஸ் பண்ணினாலோ தானம் பண்ணினாலோ புகழ அடைஞ்சாலோ செல்வத்தை அடைஞ்சாலோ மந்திர ஜபங்களை பண்ணினாலோ அல்லது மங்களத்தை கொடுக்கக்கூடிய எந்த காரியத்தை பண்ணினாலும் அர்ப்பணம், பகவத் அர்ப்பணம் பண்ணணும். காயன வாச்சா மனசா இந்திரியைர்வா புத்தியா ஆத்மனாவா பிரகிருதே ஸ்வபாவா கரோமி யத்யதி சகலம் பரஸ்மி நாராயணாயேதி சமர்ப்பயாமி. அப்படி பண்ணலைன்னா க்ஷேமம் ந விந்தந்தி, அது அவர்கள் க்ஷேமத்தை அடைய முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னால் கர்மா ஜடம், அது நேரடியாக பலன் கொடுக்காது. பலதாத்தாவா பகவான் தான் இருக்கான். நீங்கள் பண்ணக்கூடிய கர்மாவுக்கு பலன் உண்டு நிச்சயமா, வியர்த்தமான கர்மா கிடையாது. நீங்கள் பண்ணக்கூடிய கர்மாவை கர்ம பலனை பகவான்கிட்ட சமர்ப்பணம் பண்ணிட்டேன்னா பகவான் கொடுக்கும்போது அது உங்களை பந்தப்படுத்தாதபடிக்கு கொடுக்குறான். பலனை கொடுக்காம பகவான் இருக்கிறது இல்லை. ஆனால் அதை பகவத் அர்ப்பணம் பண்ணாமல் நேரடியாக உபயோகப்படுத்தும் போது அதில் நீங்கள் பந்தப்படுவேன். புரிகிற மாதிரி சொல்லணும்னா பகவான்கிட்ட வந்து சௌக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம மனசு ஆசைப்படுறதுன்னு வச்சுக்கோங்க. என்னை சௌக்கியமாவை அப்படின்னு பிரார்த்திக்கிறது ஒரு பிரார்த்தனை. எனக்கு கல்யாணம் பண்ணிண்டா சௌக்கியமாக இருக்கும், எனக்கு குழந்தை பிறந்தா சௌக்கியமாக இருக்கும், எனக்கு வீடு கட்டிண்டா சௌக்கியமாக இருக்கும், எனக்கு கார் வாங்கினா சௌக்கியமாக இருக்கும். இப்படி மனசில் ஏதாவது ஒரு சங்கல்பத்தை பண்ணிட்டு எனக்கு கல்யாணம் ஆகணும், எனக்கு வீடு கட்டணும், எனக்கு வீடு வேணும், எனக்கு குழந்தை பிறக்கணும், எனக்கு கார் வாங்கணும் அப்படின்னு பகவான்கிட்ட பிரார்த்திச்சுக்கிற பத்தியில அதுவும் பிரார்த்தனை தான். அப்படி இருந்தால் சௌக்கியமாக இருக்கும்னு நினச்சின்னு பண்ணுறோம். பகவான் என்ன பண்ணுவான், கல்யாணத்தை பண்ணி வச்சிருவான். சௌக்கியமாக இருப்பேலாங்கிறது தான் சந்தேகம். குழந்தை பிறந்துடும், குழந்தையால் சௌக்கியம் கிடைக்குமாங்கிறது தான் சந்தேகம். வீடு கிடைச்சிரும், நிம்மதி கிடைக்குமாங்கிறது தான் சந்தேகம். நாம் ஏன்னா பகவான்கிட்ட அந்த சாதனத்தை தான் கேட்டுமே தவிர பலனை கேட்கல. எனக்கு சௌக்கியம்தான் வேணும், அது எல்லாத்தையும் பகவான்கிட்ட அர்ப்பணம் பண்ணிவிட்டா அதில் உள்ள தோஷத்தை எடுத்துன்னு பகவான் நமக்கு சுத்தமாக கொடுக்குறான். ஒரு பெரிய பணக்காரர்கிட்ட ரெண்டு பிரா பிராமண மந்திரி இருந்தா, ரெண்டு பேருமே விசுவாசமாக இருந்தார்கள். ஒரு நாளைக்கு அந்த பணக்காரனுக்கு ஒரு பர்த்டே வந்தது. தங்கிட்ட வேலை பார்க்குற இவாளுக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்னு நினச்சான். என்ன வேணும்னு கேட்டான். ரெண்டு பேருமே சொன்னால், எங்கள் ஆற்றுல பால் தட்டுப்பாடாக இருக்குது, நல்ல பால் கிடைக்கிறதில்ல. ஒருத்தர் சொன்னார், எனக்கு பசுமாடு வேணும்னா, ஒரு அஞ்சாறு லிட்டரு கிடக்கிற மாதிரி நல்ல பசுமாடு வேணும்னா. அந்த பணக்காரன்ட்டையே ஒரு ஐம்பது அறுபது பசுமாடு இருக்குது. அதில் ஒரு பசுமாடை நல்ல பசுமாடை கொடுத்துட்டான். இன்னொருத்தரை கூப்பிட்டு, உங்களுக்கும் அதே ப்ராப்ளம் தானே, பசுமாடு தரட்டுமான்னா வேண்டாம்னாரு. ஏன்னா என்னால் பசுமாட்டை வச்சுன்னு காப்பாற்றுற அளவுக்கு எனக்கு வீட்டில் இடமும் கிடையாது, ஆள் சக்தியும் கிடையாது, உடம்புல சக்தியும் கிடையாது, திரவிய சக்தி பணபலமும் கிடையாது. நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் மாடு கறக்கிறதோனோ உங்கள் வீட்டிலேருந்து எனக்கு வேலைக்கு அஞ்சு லிட்டர் பாலை கொடுத்துருங்கோலேன்னா. இப்படி பாலை கேட்டவன் கதை கர்ம பலத்தை தியாகம் பண்ணினவன் கதை, மாடை கேட்டவன் கதை கர்ம பலத்தை நேரடியாக அனுபவிக்கிறவன் கதை. என்ன சௌக்கியமாக வையின்னு சொன்னால் பால் மாதிரி எப்போ பாரு சௌக்கியம் வந்துட்டே இருக்கும். எனக்கு கல்யாணம் ஆனால் சௌக்கியம், குழந்தைய வெத்துண்டா சௌக்கியம், வீடு கட்டினா சௌக்கியம்னு நினச்சி எனக்கு அது வேணும்னு பகவான்கிட்ட கேட்டோம்னா மாட்டை வாங்கின்றவன் கதை எப்படி இருக்கும்? வீட்டுக்கு கொண்டு போனால் அது ராஜாங்கத்தில் போரோட தின்ன மாடு இங்கே பிடுங்கி போட்டு கட்டுப்படி ஆகுமா? அதுக்கு இவன் கொடுக்குற சாப்பாடெல்லாம் அதுக்கு ஒத்துக்குமா? ஒரு நாளைக்கு உடம்பு சரியில்லாமல் போய்டும், ஒரு நாளைக்கு உதச்சிடும், ஒரு நாளைக்கு கண்ணுட்டு விட்டுடும், அந்தர்வாகினியாக போய்டும். கடைசியில் அஞ்சு லிட்டரு கலந்த மாடு ஆறு லிட்டருக்கு வந்து நின்றுடும், மனப்படியாகவும் போயிடும். அப்புறம் கோசம்ரட்சணம் பண்ணின பலன் தான் கிடைக்கும். அதே பால் கேட்டான் பாருங்க, அவனுக்கு ஒரு ப்ராப்ளம் கிடையாது. அவன் வீட்டில் ரா அந்த வழக்கார வீட்டில் எந்த மாடு உடம்பு சரியில்லைன்னா என்ன, எந்த மாடு உதைச்சா என்ன, எந்த மாடு கறக்கல என்ன என்ன, இவனுக்கு வேளா வேலைக்கு அஞ்சு லிட்டர் வந்துட்டே இருக்கும். அது மாதிரி எந்த பலனை பண்ணினாலும் அந்த பகவான்கிட்ட கர்ம பலனை தியாகம் பண்ணணும். பலத்தியாகம், கர்மத்தியாகத்தை பகவான் பகவத்கீதையில சொல்லல, கர்ம பலத்தியாகத்தை தான் சொல்றா. நீ கர்மா பண்ணதான் பண்ணணுங்கிறா. இப்போ எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கா கர்மா, பகவான் சொல்றது கர்ம தியாகத்தை, சிரார்த்தத்தை விட்டுட்டான், சந்தியாதனத்தை விட்டுட்டான். கேட்டால் பகவத்கீதை தான் எனக்கு ஒரே இது, நான் ஞான மார்க்கத்துக்கு போயிட்டேன் சார், எனக்கு வந்து இதெல்லாம் கிடையாது. சர்வதர்மான் பரித்தியஜ்ய மாமேகம் சரணம் ரஜான்னு பகவான் சொன்னான். எங்கே சொன்னான்? என்ன சொன்னா அதுல சர்வதர்மான்னா துவந்துவம்னு அர்த்தம். அங்க சுகம் துக்கம் மானம் அவமானம் லாபம் நஷ்டம் வெற்றி தோல்விங்கிற துவந்துவங்களை பரித்தியஜ்ய விடுன்னு பகவான் சொன்னானே தவிர சந்தியாந்தனத்தை விடு சிரார்த்தத்தை விடுன்னு பகவான் சொல்லுவாரா? உன்னோட கடமையை செய்யாம இருன்னு பகவான் சொல்லுவாரா? உன்னோட கடமையை செய்யுன்னு தான் பகவான் சொல்றா. பலனை எதிர்பார்க்காதேங்கிறா, பலனை எங்கிட்ட விட்டுடுங்கிறா, நீ நிர்ணயம் பண்ணாதே அப்படிங்கிறா. இவாளுக்கு ரொம்ப சௌக்கியமா இருக்கிற விஷயம் என்னன்னா கடமையே தியாகம் பண்றது. அதெல்லாம் சோம்பேறித்தனம். இங்க இல்லைன்னா எங்கேயோ ஒரு இடத்துல வச்சு லாக் பண்ணிடுவாள். வேலை செய்கிற மாதிரி தான் எத்தனை பேரை பார்க்குறோம் வாழ்க்கையில. ஒரு இடத்துல ஏமாத்தினா ஒரு இடத்துல மாட்டிக்கிற மாதிரி தான் வாழ்க்கை பகவான் அமைச்சிருக்கானே தவிர தப்பிச்சுடலாம் முடியாது.
பத்து நிமிஷம் நின்றுட்டு காயத்ரி ஜெபம் பண்ணுறதுக்கு சோம்பப்பட்டான்னா பஸ் ஸ்டாண்டில் அரை மணி நேரம் நிற்க வேண்டியதுதான் பஸ்ஸுக்கு. நிற்கிறதுங்கிறது மாறவே மாறாது. அப்படி போன உடனே பகவானை தரிசனம் பண்ணுறது எப்படி? க்யூவில் பத்து மணி நேரம் நிற்கிறது எப்படி? இதே க்யூ வழியாகவே போய் பத்து நிமிஷத்தில் நான் திருப்பதியிலேயே நான் இருபது நிமிஷத்தில் தரிசனம் பண்ணியிருக்கேன் நாலு தடவை. க்யூ வழியாகவே சாதாரணமாக முந்நூறுரூவா நூறுரூவாலாம் கிடையாது, வெறுமனை ஃப்ரீயாக. அது மாதிரியும் பகவான் அமைச்சு கொடுக்குறாரு. அன்றைக்கி ஏதோ ஸ்ட்ரைக்கு, ஆந்திராவில் ஸ்ட்ரைக்கு, ஒரு கூட்டம் கிடையாது, ஒரு ஆள் கிடையாது, ஒரு கல்யாணத்துக்காக போயிருந்தோம். இது மாதிரி நம்ம பகவானை பிரார்த்திச்சிருந்தோம்னா ஏதோ ஒரு வழியில் பகவான் நமக்கு அனுகிரகம் பண்ணுவார். ஏமாத்தினா அதுக்கு உள்ள பலனை அடைய வேண்டியதுதான். பகவானுக்கு தியாகம் பண்ணணும். தபஸ்வினா தானபராயசஸ்வினா மனஸ்வினோ மந்திரவிதஸ்ஸு மங்களாக க்ஷேமம் ந விந்தந்தி விநாய தர்ப்பணம் தஸ்மை சுபத்ரஸ்ரவசே நமோ நமஹ. இப்போ மூணு வழி சொல்லிட்டேன், கர்ம மார்க்கம், பக்தி மார்க்கம், ஞான மார்க்கம். மூணு வழியிலையும் போகிறதுக்கு மூணு தகுதி தேவைப்படும். கர்ம மார்க்கத்தில் போகிறதா இருந்தால் ஸ்ரத்த வேணும். ஸ்ரத்தையாக நீங்கள் பண்ணினாதான் அந்த கர்மா பலனை கொடுக்கும். குக்குடாசனம்னு இப்படி உட்காந்துட்டு ஒரு கால் ஐயப்பன் உட்காந்துருக்கா மாதிரி உட்காந்துட்டு ரெண்டு காலுக்கு மத்தியில் வச்சுன்னு ஆசனம் பண் வச்சுன்னு உட்காந்துன்னு ஆச்சமனம் பண்ணாதான் ஆச்சமனத்துக்கு வேல்யூ. சிரார்த்தங்கள் பண்ணுறதே பார்த்தேன்னா சப்பலாங்கொட்டின்னு பண்ணக்கூடாது. பிண்ட பிரதானங்களாம் ஒரு காலை மடித்து வச்சுன்னு ஒரு காலை அப்படி வச்சுன்னு தான் பண்ணணும். இப்படி ஒன்றொன்றுக்கும் எப்படி உட்காந்துக்கணும், என்ன மாதிரி நிலையில இருந்துன்னு பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அது ஜடம். அது அந்த ஸ்ரத்தையை நீங்கள் உதாசீனம் பண்ணக்கூடாது. அது எப்படி சொல்லியிருக்கோ அப்படி தான் பண்ணணும். உடம்பு முடியலைன்னா வேறு விஷயம், வயசாயிடுத்துங்கிறது வேறு விஷயம். வயசானவாளே அப்படி தான் பண்ணுவாள். நன்னா இருக்கிறதே அப்படிலாம் சோம்பல் படக்கூடாது. அந்த ஸ்ரத்தை இல்லைன்னா அந்த கர்மா பலிக்காது. சந்நியாச மார் ஞான மார்க்கத்துக்கு வைராக்கியம் வேணும். பூர்ண வைராக்கியம் இல்லைன்னா ஞானம் சித்திக்காது. பக்தி மார்க்கத்துக்கு விசுவாசம் வேணும், நம்பிக்கை வேணும். முழுஷா நீங்கள் என்ன பண்றேங்கிறது விஷயம் இல்லைங்க, நம்பிக்கை தான் முழுசான விஷயம். பகவான் ரட்சிக்கிறான், ரட்சிப்பான் அப்படிங்கிறது தான் பூர்ணமான நம்பிக்கை. அந்த நம்பிக்கை தான் அங்கே பலனை கொடுக்கும். இப்போ நமக்கு நம்பிக்கையும் இல்லை, வைராக்கியமும் இல்லை, ஸ்ரத்தையும் இல்லை. அப்போ மூணு வழியிலையும் போகிறதுக்கு நமக்கு தகுதி இல்லாதவன்னு ஆயிடுறோம். அப்போ நாம் எப்படி கரையேறேன்? இதில் ஏதாவது ஒன்று இருந்தால் தான் ஒரு வழியில் போக முடியும். மூணுக்குமே நமக்கு ஃபிட் இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டா வழி இல்லைன்னு சொல்லிடுமா பாகவதம்? நாலாவது வழி ஒன்றை காமிக்கிறது. அது என்ன வழின்னா தபஸ் கிராத்தஹூ நாந்திர புலிந்த புல்கச அபீர கங்காயவனா கசாதயா யன்யே ச பாபா யதுபாஸ்ரயாஸ்ரயாஹ சுத்தியந்தி தஸ்மை பிரபவிஷ்ணவே நமஹ. எந்த பக்தி மார்க்கத்தில், ஞான மார்க்கத்தில், கர்ம மார்க்கத்தில் திருடனிஷ்டர்களாக இருந்து போகிற மகான்கள் இருக்காளே, அவ சரணத்தை பிடிச்சுக்கணும். ஏன்னா பிறப்பிலேயே கர்மா விதிக்கப்படாதவர்கள்னு சில பேர்கள், கிராதர்கள், ஊனர்கள், புளிந்தர்கள், புட்கசர்கள், ஆபீர, கங்கர்கள், யவனர்கள், கசாதயா ஏ அந்நேச்ச பாப்பாகான்னு இன்னும் சில பாபிகள்னா பிறக்கும் போதே கர்மாலாம் எதுவுமே கிடையாது, காட்டுவாசிகளாக பிறக்கிறது ஒரு வகை. இன்னொன்று சாஸ்திரியமான மதத்தில் பிறந்து இந்த பண்ணணும்னு விதிக்கப்பட்டு அந்த காரியங்களை விட்டவர்கள், பிறக்கிறதேவே சாஸ்திரங்களால் விடப்பட்டவர்கள் சில பேர், பிறந்து சாஸ்திரத்தை விட்டவர்கள் சில பேர்கள். இவர்களுக்கு பதித்தர்கள் பிரஷ்டர்கள்னு பேர். இவர்களுக்கெல்லாம் கதி இல்லைன்னு பாகவதம் சொல்லிடுமா? இவர்களுக்கு ஒரு கதியை காமிக்கிறது. ஏ அந்நேச்ச பாப்பாஹா, என்ன வழியினால் எது உபாஸ்ரய ஆஸ்ரயாக, இந்த மூணு மார்க்கத்தில் பகவானை யார் பிடிச்சுட்டு இருக்காளோ அவளை பிடிச்சிக்கிறது. பிடிச்சுட்டா சுத்தியந்தி பவித்திரமாயிடுவோம், நம் ஜென்மா கரையேறிடும், பகவான் அடைஞ்சுல்லாம். பிரபவிஷ்ணவே நமஹ சுத்தியந்தி தஸ்மை பிரபவிஷ்ணவே நமஹ. விஜயதாசர்னு ஒரு மகா கன்னட பக்தர்கள்ல அஷ்டதாசர்கள்ல ஒருத்தர், அபரோக்ஷ ஞானம் உள்ளவர். அப்படின்னா இங்கேருந்தே அங்கே என்ன நடக்கிறது, என்ன பேசுறா, என்னங்கிறதெல்லாம் சொல்ல முடியும். அதெல்லாம் ஒரு கட்டத்தில் யோக மார்க்கத்தில் சித்திக்கும்னு பதஞ்சலியே சொல்கிறார். அதில் வந்து ஒரு மயக்கத்தையோ ஒரு அகங்காரத்தையோ அடைஞ்சுள்ளா புனரனிஷ்ட பிரசங்காத் சங்கஸ்மயாகரணம் புனரனிஷ்ட பிரசங்காத், திரும்பி கீழே விழுந்துடணும் அப்படிங்கிறார். இந்த விஜயதாசர் அப்படிங்கிறவர் ஒரு சாதாரண ஒரு ஏழை பிராமண குடும்பத்தில் பிறந்து அந்த அக்ரஹாரத்தில் பத்து பாத்திரம் தேய்ச்சி பூ பறித்து கொடுத்து சந்தனம் அரைச்சி கொடுத்து தீர்த்தம் கொண்டு கொடுத்து சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாதவர் ஒரு விரக்தியினால காசியை அடைஞ்சு கங்கை கரையில புரந்தரதாசருடைய ஒரு அனுபூதியை சாட்சாத்காரத்தை அடைஞ்சு புரந்தரதாசர் காலத்திலேருந்து நூறு வருஷம் கழிச்சு உள்ளவர் இவர். அவருடைய சாட்சா, ஏன்னா மகான்களுக்கெல்லாம் ரூபந்தான் மறையுமே தவிர சொரூபம் மறையாது. எப்போ வேணும்னாலும் யாருக்கு வேணாலும் அவ தரிசனம் கொடுக்க முடியும். அது இந்த பஞ்சபூதங்களோட சேர்க்கை தானே உடம்பு. பஞ்சபூதங்கள் நிரந்தரமாக இருந்துதானே. மண்ணால் பிடிச்சி வச்சா ஒரு பானையை பண்ணுறோம், மண்ணை உடைச்சா பானை உடஞ்சி போயிடுத்து, திருப்பி மண் எடுத்தால் பானை பண்ண முடியாதா? அது மாதிரி மகான்களால் அதை பண்ணிக்க முடியும். அவருக்கு தரிசனம் கொடுத்து கன்னடத்தில் பல பாடல்கள் பாடுறவர்.
பல தேசங்களுக்கு யாத்திரை பண்ணுறவர். இவருடைய பெருமையை தெரிஞ்சிருந்து ஒரு ஜமீன்தார் தன்னுடைய வீட்டுக்கு அவரை கூப்பிட்டுருந்தார், அவர் பாதம் படணும் அப்படிங்கிறதுக்காக. பக்கத்து கிராமத்தில் வந்து அவர் தங்கியிருந்தார். அவரை தன் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு கூப்பிட்டுருந்தார் அந்த ஜமீன்தார். நாளைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டார் அவர். நாளைக்கு வரேன்னு சொன்னவர் அன்னைக்கு சாயங்காலம் சத்சங்கெல்லாம் முடிஞ்ச உடனேவே எட்டு மணிக்கு கிளம்பி இந்த கிராமத்துக்கு வந்துட்டார். ஒம்பது மணி வாக்கில் அந்த அக்ரஹாரத்தில் ஒரு வீட்டு வாசலில் வந்து உட்கார்ந்து விட்டார் திண்ணையில். கிராமத்துல எல்லாம் பார்த்தா தெரியும், விளக்கு விளக்கு பறைன்னு சொல்லுவா. இந்த விளக்கு வைக்கிறதுக்கு ஒரு சின்ன பொந்து மாதிரி இருக்கும் திண்ணையில். அதில் ஒரு விளக்கு எரியும், வேற ஒன்றும் விசேஷமாக இருக்காது. அக்ரஹாரத்தில் திண்ணைகள்லாம் இருக்குது வீடுல எல்லாம். எல்லாரும் வந்து உட்காந்துக்கலாம், படுத்துக்கலாம். தலை வச்சுக்கிற மாதிரியே கட்டி விட்டுருப்பாள். அதை மாப்பிள்ளை தலகாணின்னு பேர் இருக்குது. ஏன்னா வழிபோக்கர்களுக்கு தங்கறதுக்கு ராத்திரி ஒரு இடம் வேணும். எப்படி இருந்த தேசம் பாருங்க. இங்கே கேட்டெல்லாம் பூட்டி வச்சு உள்ளே வரக்கூடாதுங்கிறதுக்கு நாயை வேற வச்சுக்கிறான், செக்யூரிட்டி வேறு, கேமரா வேறு. யாரா உள்ளே வந்துட்டா என்ன பண்ணுறது? எல்லாரையும் வரணும் வரணும்னு இப்படி திறந்து விட்டு வாசலில் படுத்துப்பாள். அப்படி நிர்பயமாக, அப்படி சாத்வீகமாக இருந்த தேசம் அது, நிர்பயமாக இருந்த தேசம் அது. இவர் வந்து உட்கார்ந்து விட்டார். அவர் உட்கார்ந்த வீடு வந்து ஒரு பிராஸ்டியூட் கேர்ள். அவர் அவர் பை பர்த்தில் பிராஸ்டியூட் கேர்ள் இல்லை, விபச்சாரி. பிறப்பில் விபச்சாரி இல்லை, இளம் விதவை அவள். நிர்பந்த வசாத்து விபச்சார தொழிலுக்கு போயிட்டாள் அவள். அவள் வீட்டில் தங்கினாள்னு உடனே அங்கே அக்ரஹாரத்தில் உள்ளவெல்லாம் குசு குசுன்னு பேச ஆரம்பித்தாள். இது ஜமீன்தார் காதுக்கு விழுந்தது. அவருக்கு கோபம் வந்துடுச்சு. நாம் கூப்பிட்டோம், ஒன்றும் நாளைக்கு வரணும், இல்லை இன்றைக்கி வந்தால் நேரம் நம்மாத்துக்கு வரணும். ரெண்டும் பண்ணாமல் அவர் பாட்டுக்கு போய் ஒரு விபச்சாரியினுடைய வீட்டில் உட்காந்துருக்கார். இவர் விபச்சாரின்னு தெரியாமல் உட்காந்துருக்காருன்னா அவர் அப்படி எல்லாம் தெரிஞ்சவர்னு சொல்ல முடியும். அதனால் அவரை கூப்பிட வேண்டாம்னு விட்டுட்டான். நாம் போய் அவரை கூப்பிட வேண்டாம். ஒரு கால் அவராக வீட்டுக்கு வந்தார்னா அவருக்கு ஒரு ஆயிரம் ரூபா சம்மானம் பண்ணுறதா இருந்தால் அஞ்சு ரூபாய் கொடுத்து அனுப்பிச்சிடுவான் அவரை அப்படின்னு அவனுக்குள்ளேயே நினச்சிக்கிறான். இந்த வீட்டில் என்ன ஆச்சுன்னா, அந்த வீட்டில் உள்ள பெண்ணு ஜன்னல் வழியாக பார்த்தார், இப்படி உட்காந்துருக்கார். இவர் பாட்டுக்கு அனுஷ்டானம் பண்ணிட்டு உட்காந்து தியானம் பண்ணிட்டு நாம ஜபம் பண்ணிட்டு இருக்க. அவள் வந்து நமஸ்காரம் பண்ணினாள் அந்த பொண்ணு. இது நம்ம தேசத்தினுடைய ஒரு சம்ஸ்காரம். அது மகான்கள்னு தோணினா பெரியவாள்னு தோணினா நமஸ்காரம் பண்ணுறது தான் முதல் பூஜைங்கிறது. ஒரு நமஸ்காரம் பண்ணினாள். அவ சொன்னா, நான் ஒரு விபச்சாரி, எனக்கு இந்த கிராமம் முழுக்க கெட்ட பேர் உண்டு, எனக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லை, அதனால். ஆனால் நீங்கள் இங்கே உட்காந்தா உங்களையும் தப்பாக பேசுவா, அதனால் நீங்கள் இங்கே உட்காராதீங்கோ அப்படின்னா. ஏன்னா நான் கெட்டவள் தெரியும்னார் அவர். தெரியும், தெரிஞ்சுதான் உட்காந்து.
அதனால் எனக்கு ஒன்றும் இல்லை. அப்போ ஏதாவது நான் கொடுத்தா சாப்பிடுவேல, ஒரு பாலும் பழமும் கொடுக்கலாமா? விஷா கூட கொண்டு கொடுத்தால் அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டா. படபடத்து எடுத்து ஊரே. மறுநாள் கார்த்தால எழுந்து ஸ்நானங்கள் எல்லாம் முடிச்சுன்னு நேராக அந்த ஜமீன்தார் வீட்டுக்கு போனால் அவங்க பிராத காலத்தில் இந்த சாதுர்மாசிய விஷய சமயம்னு வச்சுக்கோங்களேன், அவன் ஏதோ சாஸ்திர சிரவணம் பண்ணின்னு இருக்கான். ஒரு சாஸ்திரிகளை வச்சுட்டு நியாய சாஸ்திரத்தை அவர் சொல்லின்னு இருக்கார், இவன் கேட்டுன்னு இருக்கான். இவர் போய் இவரை வாங்கோன்னு சொல்லலை, இவர் போய் உட்கார்ந்து விட்டார் பக்கத்தில். அந்த நியாய பங்கியில் வரிசையில் சொல்லும்போது ஒரு விஷயத்துக்கு தப்பாக அவர் அர்த்தம் சொல்ல, மீனிங் சொல்ல, இந்த விஜயதாசர் சொன்னார் அதுக்கு அர்த்தம் அது இல்லை இப்படிதான் அப்படின்னு சொல்ல அந்த சாஸ்திரிகளுக்கு கோபம் வந்தது. ஏன்னா விஜயதாசருக்கு அவர் கன்னடத்திலேயே பாடுறதுனால அவருக்கு ஒன்றும் தெரியாதவர், சாஸ்திரங்கள் அவருக்கு தெரியாதுன்னு இவ நினச்சிட்டு இருக்கா. பெரும்பாலும் ரொம்ப பேர் இந்த புராண பிரவச்சனம் பண்ணுறவாளுக்கெல்லாம் ஞானம் இருக்காதுன்னு நினச்சிட்டு இருப்பா, சாஸ்திர ஞானம் இருக்காதுன்னு. அவளோட பழகி அவள் பேச்சை கேட்டாதானே ஞானம் உள்ளவா பேச்சா ஞானம் இல்லாதவா பேச்சாங்கிறது புரியும். அது அந்த சாஸ்திரிகள் கோபப்பட்டு இதுக்கு அர்த்தம் இது இல்லைன்னா இது நீங்கள் சொல்லுங்களேன், என்ன அர்த்தம்னு நீங்கள் சொல்லுங்களேன், மேலே பாடத்தை நீங்களே எடுங்கோ அப்படின்னு அவர் கோச்சுக்க, அதுக்கு விஜயதாசர் சொன்னார், எனக்கு மேலே போய் பூஜை எல்லாம் இருக்குது, எனக்கு இப்போ பாடம் எடுக்கிறதுக்கு டைம் கிடையாது. இப்படி திரும்பினார். அந்த ஜமீன்தார் வீட்டு சமயக்காரன் ஒரு பெரிய குடத்தில் ஜலம் கொண்டு வந்தான். அவன் நிரட்சர குச்சி, அவனுக்கு ஆனா ஆவன்னா கூட தெரியாது, அது மாதிரி ஒன்றும் தெரியாதவன் அவன். அவனை ஜவான்னு கூப்பிட்டார், வந்தார். குடத்தை கீழே வைனா வச்சார். ஏற இறங்க ஒரு தடவை அவனை பார்த்தார். இப்போ மேலே சாஸ்திர பாடத்தை இவன் சொல்லுவான் அப்படின்னு சொல்ல, லட்சதா லட்சதா வச்சேதுக்க பதியோகிதா பாவேன்னு அவர் ஆரம்பிக்கிறார் நியாய சாஸ்திரத்தை. பிரமிச்சு போயிட்டார் ஜமீன்தார், நடுநடுங்கியும் போயிட்டார் அந்த சாஸ்திரிகள். ஏன்னா இந்த சமயக்காரனுக்கு ஒன்றும் தெரியாதுங்கிறது இவ எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கிறதே பார்த்த மாத்திரத்தினால அவன் சாஸ்திரத்தை சொல்றான்னா இவர் எப்பேற்பட்ட மகானா இருக்கணும். உடனே காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி ஓடி போய் உள்ளேருந்து ஆயிரம் ரூபாய் எடுத்துன்னு வந்து நமஸ்காரம் பண்ணி வைக்க, இந்த விஜயதாசர் கேட்டார், எனக்கு அஞ்சு ரூபா தானே கொடுக்கணும்னு நீ நினச்சிருந்தா ஆயிரம் ரூபா கொடுக்குறேன்னா உடனே அவன் மன்னிச்சுக்கணும்னா. இதுலேயும் நிரூபித்தார் சர்வஜன். இவ்வளோ விஷயம் தெரிஞ்ச நீங்கள் வழி தவறின ஒரு பெண் வீட்டு வாசல்ல போய் நீங்கள் உட்கார்ந்தது தான் என்னால் ஏற்றுக்க முடியலன்னா. அதற்கு விஜயதாசர் சொல்கிறார், என்னை எதுக்கு நீ கூப்பிட்டேன்னு கேட்டார். உங்கள் பாதம் பட்டா இந்த கிரகம் பவித்திரமாகும், நான் உத்தாரணம் அடைவேன் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நான் கூப்பிட்டேன். உனக்கு நான் என்னத்துக்குன்னு கேட்டேன். நீ நித்திய ஸ்நானம் பண்ணுற, பூஜை பண்ணுற, சாஸ்திர விசாரம் பண்ணுற, ஜபம் பண்ணுற, பாராயணம் பண்ணுற, நீ கரையேறத்துக்கு நான் தேவையே இல்லை. பின்ன யாருக்கு நான் தேவை தெரியுமோ? இது மாதிரி ஒன்றும் இல்லாமல் பாஷண்டிகளாக இருக்கா பத்தியெல்லாம் அவாள்லாம் கரையேறத்துக்குன்னா நான் தேவை. நான் போய் அவ அவாட்டு திண்ணையில் உட்காந்துட்டு அவர் கொடுத்த அந்த பாலையும் வாழைப்பழத்தையும் சாப்பிட்டுட்டு நாலு ராமநாமா சொன்னால் அந்த ஜீவனும் கரையேறும். அவர்களுக்கு நான் தேவையா உனக்கு நான் தேவையான்னு கேட்டான். இது ஒரு விஷயம் என்னன்னா, இவரை இவ்வளோ பூஜ்யதா புத்தியோடு வச்சிருந்தான், அந்த மதிப்பை கெடுத்துண்டு ஒரு பழி தவறின பெண்ணு வீட்டு வாசல்ல திண்ணையில உட்காந்துண்டு அவளை உத்தாரணம் பண்ணணுங்கிற கருணையினால தன் பெயரையும் கெடுத்தினால் பத்தையெல்லாம் படுத்தின்றார் பத்தையெல்லாம். இதுதான் மகான்களுடைய சுவாவம். அந்த கருணை அப்படியே வழிஞ்சு ஓடும். அது அவர்களை பிடிச்சுட்டோம்னா ஏ அந்நேச்ச பாபாஹ உபாஸ்ரய ஆஸ்ரயாக சுத்தியந்தி தஸ்மை பிரபவிஷ்ணவே நமஹ. நாம் சுத்தி அடையலாம். இன்னொன்று, அப்படி பாபியா இருந்தால் தான் அவளை பிடிச்சிக்கணுமான்னு இல்லை. முதல்ல நாம் பண்ணுறதே கரெக்டாக நமக்கு எப்படி தெரியும்? நம்ம பூஜை பண்ணுறோம், ஜபம் பண்ணுறோம், பாராயணம் பண்ணுறோம், இதெல்லாமே முழுசாக பண்ணுறோம்னு சொல்ல முடியுமா? அதுக்காகவே ஒரு க்ஷணம் கூட ஒரு நிமிஷம் கூட வியர்த்தமாக பொழுது போக்காத மகான்கள் எத்தனை பேர் இன்னைக்கு இருக்கா. அண்ணா மாதிரி வீண் பொழுதே கிடையாது, ஒரு நிமிஷம் கூட வீண் பொழுது அப்படிங்கிறதே கிடையாது. அது மாதிரி மகான்கள் வசிக்கிற காலத்தில் அவர்களை பிடிச்சிருந்தா நாமும் கரையேறலாம். சுந்தரமூர்த்தி நாயனாரை பிடிச்சிட்டு சேரமான்னு ஒருத்தன், சேர தேசத்து அதிபதி, அவரோட சுந்தரமூர்த்தி நாயனாரோட சேர்ந்து கைலாசம் போனான் அப்படின்னு சரித்திரம். கஜேந்திரனை பிடிச்சிட்டு குகுங்கிற கந்தர்வனும் சாப விமோசனத்தை அடைஞ்சான் அப்படின்னு சரித்திரம். இது மாதிரி நிறைய சொல்லலாம். மகான்களை பிடிச்சுன்னுட்டா நாமும் கரையேற முடியும் அப்படின்னு. அதுக்கு தான் இந்த ஹரதத்த சிவாச்சாரியார்னு ஒரு மகான் இருந்தார் கம்சபுரத்தில். அவர் ஒரு நாளைக்கு காவேரிக்கு ஸ்நானம் பண்ண போனார். அந்த கரையில் ஒரு ஹரிஜன தம்பதிகள், எண்பது வயசு அவனுக்கு, எழுபத்தஞ்சு வயசு அந்த கிழவிக்கு, வழிப்போக்கர்களாக இருக்கிறவர்கள். காவேரியில் ஜலம் இல்லாத கோடை காலம் அது, ஊற்று போட்டு ஜலம் கொண்டா குடிக்கிறதுக்குன்னா. உடனே அவ சொன்னா, உன் காலில் இருக்கிற செருப்பை கழட்டி கொடு. அவள் செருப்பு இல்லை அவளுக்கு காலில், இவன் செருப்பு போட்டுன்னு இருக்கான். அதை கழட்டி கொடு, அதை போட்டு வெயிலாக இருக்குது, அதை போட்டுன்னு போய் நான் ஊற்றுல தண்ணி கொண்டு வரேன்னா. புள்ள காவேரியில் செருப்பு போட்டு நடக்கக்கூடாது, ஏன்னா இந்த கம்சபுரம்ங்கிறது உத்தரவாகினியாக காவேரி போகிற இடம் இது, வடக்க நோக்கி. இந்த இடத்துல உள்ள மண்ணெல்லாம் சிவலிங்கம்னு சாஸ்திரம் சொல்கிறது. அதனால் இதில் காலில் இந்த மண்ணில் வந்து செருப்பு படக்கூடாது அப்படின்னு அவன் சொன்னத்தை கேட்டுண்டே வந்தான் இந்த ஹரதத்த சிவாச்சாரியார். அவன் ரெண்டு காலில் உள்ள செருப்பையும் வாங்கினார். எதுக்கு சாமி? ஐயோ சாமின்னு நான் கொடுன்னார். கர்மாவலம்பின கேச்சித் கேச்சித் ஞானாவலம்பினா.
வயந்து சிவபக்தானாம் பாதரக்ஷாவலம்பினா. சில பேர் கர்மாவை பிடிச்சுன்னு கரையேறலாம்னு சொல்கிறா, சில பேர் ஞானத்தினால கரையேறலாம் அப்படின்னு சொல்கிறா. எனக்கு கர்மாவும் வேண்டாம், ஞானமும் வேண்டாம், இந்த ஹரிஜனனுடைய செருப்பு போரும், சர்வம் சிவமயம்ங்கிற ஞானம் இருக்க, இவன் செருப்பு போரும் நான் கரையேறத்துக்கு. கோபிகைகளை பார்த்து உத்தவன் சொல்லலையா, வந்தே நந்தவிரஜஸ்திரீனாம் பாதரே. பகவானோடையே கூட இருக்கிறவன் கோபிகைகளை வந்து பார்த்தான், அவர்களுடைய பக்தியை பார்த்து பிரமிச்சு போயிட்டான். தன்னுடைய துண்டை போட்டான், களம்பரத்தை எல்லா கோபிகைகளும் அது மேலே நடக்க சொன்னான். சார்த்தம் முடிஞ்ச உடனே துண்டை விரித்து நம நமஸ்காரம் பண்ணுவாளோன்னு வா பிராமணால் அது மேலே நடக்க சொல்லுவாளே, அது மாதிரி நடக்க சொன்னான். எல்லாரும் நடந்த உடனே அந்த துண்டில் அவ நடந்து போன அந்த மண்ணெல்லாம் தூசி படிஞ்சிருந்தது, எல்லாத்தையும் முடித்து முடிச்சுக்கிட்டு தலை மேலே வச்சிருந்தான். என் ஜென்மா கரையேறத்துக்கு இது போரும். நான் வந்தேன் நந்தவிரஜஸ்திரீனாம் பாதரேனும் அபீக்ஷ்ணசா யாசாம் ஹரிகதோத்கீதம் புனாதி புவனத்ரயம் அப்படின்னு. அது மாதிரி கரையேற கரையேறலாண்டா ராஜண்டு. எவன் ஸ்ரீயப்பதியோ, எவன் யஜ்ஞபதியோ, எவன் பிரஜாபதியோ, எவன் பூமிக்கு பதியோ, எவன் லோகத்துக்கு பதியோ, எவன் கதி இல்லாதவர்களுக்கெல்லாம் கதியோ, அப்பேற்பட்ட பகவான் எனக்கும் கதி. ஸ்ரீயப்பதிஹி யஜ்ஞபதிஹி பிரஜாபதிஹி தியம் பதிர்லோகபதிர்தராபதிஹி பதிஹி கதிஷ்ச அந்தகவிருஷ்ணி சாத்வதாம் பிரசீததாம் மே பகவான் சதாங்கதிஹி சோலங்கிருஷிஷ்ட பகவான் வச்சாம்சி மே பிரச்சோதிதா ஏன புரா சரஸ்வதி. எந்த பகவான் ஞானஸ்வரூபிணியான சரஸ்வதியை பிரம்மாவுக்கு ஹிருதய மாத்திரத்தினால கொடுத்து சிருஷ்டியை பண்ணக்கூடிய ஒரு சக்தியை கொடுத்தாரோ அந்த பகவான் என் வாக்கில் உட்கார்ந்துட்டு அலங்காரம் பண்ணட்டம் பேசட்டம் அப்படின்னு பகவானை பிரார்த்திச்சுண்டு மேலே பாகவதத்தை ஆரம்பிக்கிறார் அப்படிங்கிற பரியந்தம். நித்யான்னதாத்ரேச்ச மஹீசுரேப்யா நித்யம் திவிஸ்தைர் நிசி பூஜிதாய மாத்ரா ச பித்ரா ச ததோத்தவேன சம்பூஜிதாயாஸ்து நமோ நமஸ்தே. நாராயண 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 நாராயண. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. ஆஞ்சநேய மூர்த்திக்கு ஜெய்.